இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
இந்த அம்மா
நீ
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
ஏதோ பூச்சி வந்துச்சு ஊரு
பூச்சி வரலடா, உன் வாய் என்ன வந்துச்சு நான் சொல்லிட்டா?
சொல்லலாம்.
என்னடா வந்துச்சு?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இலவசமா லவ் பண்ணியா? அவங்க அந்த சிறையில் இருக்கிறாங்க.
அவங்களும் சிறை போட்டாங்களா?
அவங்க எப்ப பார்த்தாங்க காப்பாத்தின்னு போயிடு. நேரம் வர சொல்ல சொல்ற வந்துரு போவான்.
நல்லதையா?
தளபதி வரண்டா உன்ன
அப்பா, அந்த பாவி நான் உனக்கு நல்லவன நான் திருமணம் செஞ்சு வச்சனே, அநியாயமா நம்ம குடும்பத்தையே கெடுத்து.
வேல்விழி, வேல்விழி,
இவ்வளவு எங்க இருந்தீங்க நீங்க?
என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்விழி.
நீங்க என்னங்க தவறு செய்தீங்க?
உன்னுடைய முத்தாரத்தில் அண்ணா களவாடன் என்னுடைய தந்தையை சிறையில் அடைத்து விட்டார்.
ஐயோ, ஆனா
ஆனால் உன்னுடைய தந்தை உயிரோடு இறந்து விட்டார் வேல்விழி.
ஐயோ, என்னுடைய அப்பாக்கு என்னங்க ஆச்சு?
உன்னுடைய சிறிய தாய் தான் கொன்று விட்டார்களாம்.
அடி பாவி, கொலை செய்வோமா துணிஞ்சிட்டாவோ?
உண்மைதான்.
அவ நல்லா இருப்பாளாவோ?
நாம் இருவரும் இந்த இடத்தில் இருந்தால் நம்மளே கொன்றால கொன்று விடுவார்கள்.
ஐயோ,
சிறிது காலம் தலைமறைவாக இருப்போம். கால நேரம் வரும்போது அவர்கள் பழித்திருக்கலாம்.
மார் மீது எட்டு உதைத்து விட்டார். அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வார். என் அவைக்காவலனை வர சொன்னேன். இதுவரை
போடு போடு ராஜா. தளபதியா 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 டேய் ஓட்டமல்லா.
உன்னை பார்ப்பதற்கு எனக்கு கோபம் கோபமாக வருகிறது. ஏண்டா
ஏன் கோவம்?
கிழட்டு மன்னன் எட்டு உதைத்தான். வேடிக்கை வேடிக்கை.
போடா போடா. நீ மச்சான் ஒரு மாமா, நீ வச்சு நாளைக்கு ஒன்னா கூடி என்ன
உறவுக்கே சொந்தமில்லை.
ஏ டேய் விட்றா, உங்க மாமா செத்துட்டாரா விட்றா. ஆ அந்த சார் உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறேன்.
பார்த்தாயா பார்த்தாயா, கிழவனை கொன்றுவிட்டு பெண்கள் என்றால் மென்மையானவர்களடா.
ஆ அதை விடு, நாட்டுக்கு வந்து என்ன பண்ண போறேன்?
இந்த நாட்டுக்கு மன்னனாக கூடியவர்
யார் நீ? சார் என்ன சொல்றா, இந்த நாட்டுக்கு நான் எவ்வளவு வேலை செஞ்சுக்கிறேன், அதான் இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராணி. அவன் சும்மா கத்தி வச்சு சின்ன கிடக்குறான், அவனுக்கு நாடு தேவையா? அவன் அடிச்சு செத்துறான் அப்படின்னா நீ கொலை பண்ணிடுறா, அவனுக்கு பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு எங்க சொன்னான்.
சத்தியமா அவ சொன்னான்.
சத்தியமா சொன்னாங்க. ஆ நான் முடியாதுன்னு சொல்லியிருப்பேன்.
உன்னுடைய வார்த்தையில எனக்கு
சொல்றது கேளுங்க, நான் முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். நான் முடியாதுன்னா வேற யாருன்னா அனுப்பிச்சிருப்பான், அவனுக்கு போட்டு தள்ளிடுவானுங்க.
ஆமா ஆமா
அதுதான் நானே கொலை பண்றேன்னு வந்துட்டேன். ஆனா நான் தொடர்ந்து நீ நம்ப மாட்டேன்ற நீ.
ஆமாண்டா.
அவ தரேன்னு சொன்ன தம்பி தரேன்னு சொல்ல. ஆ பாரு பத்தியா, குழந்தையும் தெய்வம் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு.
சிந்தித்து பார்த்தால்
ஏன் சளி வந்துச்சேனா?
அதெல்லாம் வரல.
ஆ ஆ பின்ன என்ன?
நீ சொல்வது நியாயம் இருக்கிறா போல் தெரிகிறது. ஏனென்றால் பெண்ணானவள் ஆசைப்பட்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா ஆமா சொன்னா இருக்குது.
டேய், இதற்கு ஏதாவது உபாயம் எப்படி?
நீ போனோடனே அவங்க கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பான். அதே மாதிரி நீயும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடி.
அதை விட டபுளா நடிக்கிறேன்.
நேரம் பார்த்து நான் பின்னாடி பிடிக்கிறேன், கத்தியில ஒரே சொரு.
ஏய், எனக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டாம் சத்தியமாக.
நான் இருக்கிறேன் அந்த தேவடியால் போட்டோம்.
டேய், எனக்கு உறுதுணையாக இருவாய்.
ஆ ஆ ஆ போ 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 போ.
எனக்கு எதை வேண்டாம்
போனா போன இடம் வந்தா வந்து இடம் இன்னும் வந்தாலும் எப்போ வருவான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். சித்திர மயில்வானே குகா குகன் வாசன் குகா, சித்திர மயில்வானே குகா, சித்திர மயில்வானே குகா, குகவாசன் குகா, சித்திர மயில்வானே குகா. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னை கௌதாரி கண்ணா ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னை கௌதாரி கண்ணா ஆலோலமே. பாட்டுக்கு சொந்தக்காரன் நடராஜே நடராஜே பாட இங்க வந்திருக்கேன். ஆஹ் அப்படி டேய் காவல்,
உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
யாரு உங்க ஆள் தான் கூட்டம் வராரு ஜவராஜர்.
என்னது
உன்னை பார்க்கத்தான் நோட்டோட்டமாக ஓடி வருந்திருக்கிறேன் போல்
நான் சொன்னது ஞாபகம் கீத
இருக்குது.
என்ன ஞாபகம் இருக்குதான்றா?
நேரம்
சாருமதி, இருவரும்
ஆ
வரும்போது பீடி.
ஒன்றாக சந்திக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமா.
அதைத்தான் சொன்னதை சொன்னது ஞாபகம் இருக்கிறாய் என்று உரைக்கிறார்.
ஆமா கரெக்டா
ஆஹா,
யாரு?
குத்தணும்.
என்னங்க ஓ
யாரு? நான் சொல்வது
என்னங்க
சாருமதி, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதை பார்த்து நான் ஆனந்தம் அடைய வேண்டும். வாடி.
திருவண்ணாமலை வாருங்கடி, சிவலிங்கத்தை பாருங்கடி, சிவலிங்கத்தை பாருங்கடி, அழகழகாயில சத்திய நானே ரத்தினமே தில்லையில கேக்குதடி மூணே ரத்தினமே.
பாருங்காடி, பாருங்காடி, பாருங்காடி.
சுத்தி சிவலிங்கமாடி,
சுத்தாத லிங்கமாடி லிங்கமாடி சுத்தாத லிங்கமாடி காளியப்பா
சுத்தி சிவலிங்கமாடி,
சுத்தாத லிங்கமாடி
ஆ சுப்பிரமணிய கோவில் அழியா,
அம்மாடியா அம்மாடி
ஆ சுப்பிரமணிய கோவில் அழியா,
காளியப்பா
லிங்கமாடியா ரத்தினமே.
விடாத காளிய. நானே ரத்தினமே.
எட்டு சிவலி
லிங்கமாடி எட்டாத கோவிலடிய கோவிலடியா காளியப்பா ரே என்னடா
எனக்கு எட்டாத, எனக்கு எட்டாத கோவில் அடி, எட்டு சிவலிங்க மடியானா
நானே அரத்தினமே
எட்டாத கோவில்.
இங்க அடி நானே அரத்தினமே. ஏண்டா நடராஜ பசி எடுக்குதா? ஏ அனடா அனடா உடா உடா. ம் அதான்.
ஏ காவல், நான் யாரு?
நீதான் பாஞ்சாலி.
ஏ டாபரே, அந்த தேவடியா வேண்டாம்.
எப்படியா எங்க அம்மா மூணாவது பாஞ்சாலி.
நான் கொண்ட போட்டு நட நடப்பவங்க ஐயா மார்களே,
அக்கா மார்களே
கையில.
குடியிருப்பவங்க. நான் கொண்ட ஏ கொண்ட கொண்ட போட்டு போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு நட நடப்பவங்க. அம்மா மாறு ஐயா மாறு
அண்ணா குடிசையில
குடியிருப்பவங்க
தாசியாகுவே.
நல்ல வேசியாகுவே.
வண்ண வண்ண சேலை போட்டாம்.
கட்டி தக்கம் கட்டி நல்ல நான் வேசியாகுவேன்.
வண்ண வண்ண சேலை தாசியாகுவே நல்ல வேசியாகுவே.
தாய் தருகிறதும் தருகிறோம் தருகிறதும் தந்தன் தருகிறோம் தந்தன் தருகிறோம் தந்தன்
கண்ணடிச்சு காசு வாங்கும்,
தாசியாகுவே நல்ல வேசியாகுவே
கண்ணடிச்சு காசு வாங்கும்.
தாசியாகுவே நான் வேசியாகுவே நல்ல வேசியாகுவே. கூடாதே. ஆமா
ஆமா.
அம்மா தாசினா தேவடியா தானே?
ஆ ஏ ஆமா, அவருடா.
ஆ ஆமா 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 ஆமா. ஆரம்பத்துல எல்லாம் கொடுப்பாங்க பாரு.
அவர் எங்க?
சாருமதி, நீ கூப்பிட்ட
ஆ
கூட போறாங்க.
சீ,
சரி விடு, ஒன்னே எதிர்பார்க்கல நான், அது கொடு.
என்ன எதிர்பார்த்த? இவன் கூட பேசாத.
ஏங்க
சாருமதி, அவன் உயிர் நண்பன் அல்லவா?
அவன் உயிர் கிடையாது, அவன் உயிர் கிடையாது.
அவன் இல்லாமல் எப்படி? ஏங்க
உயிர் இல்ல.
வேற என்ன
என்னங்க?
சாருமதி, இந்த நாள்
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல் என்னும் ஆசை இல்ல பொம்மை இல்லை.
சாருமதி, இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
இந்த அம்மா
நீ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
சார் பூச்சி வந்துச்சு ஊரு
பூச்சி வரலடா. உன் வாய் என்ன வந்துச்சு நான் சொல்லிட்டா?
சொல்றா என்ன வந்துச்சு?
என்னடா வந்துச்சு?
கொசு வந்திருக்கும் சாருமதி,
கொசுவ வாயிலிருந்து வரும்.
வந்து பூந்திருக்கும்.
இல்ல குசுவா வரும், கொசு தான் வரும்.
சாருமதி, இந்த மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கங்கள் நாம் எடுத்த முடிவு.
ஆமா.
அஞ்சாரா ஹலோ ஆயா தானே நீ?
யாரா?
ஆ நல்லா இருக்கா? அந்த ஆள் யாருயா? மூணாவது வீட்டு தாத்தா வாங்களா? அடா பாவி, எங்க ஆயாது.
டே காக்காடா அது.
ஆமா,
ஆ அவங்க தாத்தாங்களா வச்சுக்கணும் நடக்கும்.
அது நான் மூணாவது வீட்டு தாத்தாவா?
சும்மா ஆ ஆ சும்மா இருக்காது அது.
உங்க ஆயா என்ன இவன்?
என்ன புத்தி இதெல்லாம்?
என்ன
வாழ்ந்தால் ஒருவரோடு வாழ வேண்டும், இல்லையே இருந்து விட வேண்டும்.
அது கூட ஏங்க அது முக்கியம் இல்ல.
ஏ
அது ஏதோ காக்கா வந்து அங்க உட்காருது.
ம்,
இது எங்க ஆயா தானே?
ஓ
அது யாரு உனக்கு மூணாவது வீட்டுல வச்சிருந்தா அந்த அவன் கிழவன் தானேன்னு கேக்குறான்.
இவனுக்கு எப்படி தெரியும்?
காக்காங்களாம் நம்ம முன்னோர்கள், தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆ உள்ள வீட்டுக்கு தானே வீட்டு உள்ள
பழகின தோஷம்
ஆ வரமாட்டேன்றாங்க.
படுத்திருப்பான் அமாசிக்கு, அதற்காக வருகிறது.
அது ஆ
சாருமதா, இப்ப உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
எப்படி
கண்ணே கனி அமுதே தேனே திரை மாவே தித்திக்க தெங்கனியே பாடாத வண்ணமலரே தகுட்டாத தெங்கனியே மற்றாத பொய்யே ஈடில்லா வைரமே இசைவான குயிலே உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே அல்ல.
மாவா என்ன வர்ணிக்கணும்னா சும்மா இல்லை.
நாலு பம்பை எட்டு சிலம்பு வேணும். அப்பதான் வெண்ணிச்சு அம்மாவை கூட்டின்னு வர முடியும்.
என்னத்துக்குடா
ஆமா ஒண்ணுதான் சொன்னிய.
வர்ணிக்கிறதுனா? ஏ
என்ன
சாருமதே, ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை, சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
என்னமே வேற
அவன் வச்சுக்கிறான்?
உண்மையாவா?
ஆ வேற சாருமதே, இப்ப இது உன் மனம் எப்படி இருக்கிறது?
நெஞ்சில அடிக்காத மாமா. ஏ மாமா மதுர வீர கேத்த சூர அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கை பிடிச்ச
அருமை மீசக்காரன்
அவர் அருமை மீசக்காரன்.
ஏ மாம மதுரை வீரே, ஏ மனசு அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்கார், அருமை மீசக்கார்.
ஏ மாமா மதுர வீரே மனசு கேத்த சூர அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கை பிடிச்ச அருமை மீசக்காரன் அவர் அருமை மீசக்காரன்.
ஆஹா, போடுது போகலையே.
போகலையா அட உன்னைத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள்ள தவிச்சேன்.
உறங்காமலே ஏ மாம மதுரை வீரே, ஏ மனசு அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்கார், அருமை மீசக்கார்.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் ஒளிச்சு வச்சேன், நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சேன். அடகுதையா போதாந்த ஒரு வருஷம் போதாந்த ஒரு நிமிஷம் காத்திருந்த பல வருஷம் நீ மாமா
போகலையா? போடுது
ஆசை
போகலையே.
அட உன்னைத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன்.
உறங்காமலே ஏ மாம மதுரை வீரே, ஏ மனசு அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்கார்.
சொல்லுடா தேவடியாரா, குத்துரா, நல்லா குத்துரா, குத்துரா அவள. ஏய் குத்துரா, இன்னைக்கு வச்சுக்கிறேன்டா. இன்னைக்கு
பைத்தியக்காரி.
நீங்களா அக்கா தங்கச்சி கூட போறங்களே.
கூட போறக்கல, நான் பொந்து அஞ்சு வருஷமா தேவை போந்தான்.
வெச்சம்பாரா நறுக்குன்னு கத்திய
லிப்ஸ்டிக் போயிடுச்சு.
கத்திய வச்சியா ஏ குத்தணும்னு சொல்றான், தப்பு தப்பா பேசாதடா, நீ அதுக்கு மேல கர்றா.
சொருவன.
என்ன வாயில வச்சுட்டா? அட அப்ப ஆவி எல்லாருக்கும் வைக்கிறான் பாவா.
லிப்ஸ்டிக் போயிடுச்சா லைட்டா?
போச்சா எங்கிட்டு லிப்டிக் ஒன்று எடுக்கிட்டா அப்படியே வாய்ச்சுன்னா வந்து நிற்கும் நிற்கும்.
போறோம். ஐயோ ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா, என்ன ஆச்சு?
இப்படி
ஏனம்மா நீ புலம்பி புலம்பி ஆகிக்கிற?
ஏய்
கொஞ்சம் திரும்ப.
ஏன்
ஏ கத்தின்னு அப்படியே வச்சுக்கிறேன், இப்படியே சொல்லுவான். ஐயா வீட்டுக்கு போறியா? சரி விடு.
வாழ்க்கையில உண்மையை சொல்றேன், ஆசைப்படலாம், பேராசைப்படுறதுதான் தப்புன்னு சொல்லுவாங்க.
சொல்லுமா.
ஏதோ கிழவனை கட்டிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
என்ன அழுகுறா? என்ன நீ அழுகுறா?
ரொம்ப ஃபீல் பண்ற.
இந்த ஏத்துக்கா.
என்னடா உன் தோல் வெள்ளையாக்குது?
ஆமா
வெள்ளை தோலா?
ஆமா,
ஏச்சி, உண்மையாவே சொல்ற, வாழ்க்கையில ஆசைப்படலாம், பேராசைப்படுறதுதான் தப்பு. அதனால எதுனா நாங்க பண்ணதுல நல்லது இருந்திருக்கோம், கெட்டது இருந்திருக்கோம். நல்லதை மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமாட்டி வந்து ஏத்துக்குங்க.
ஆ தவற கூட என்ன பேசுன தயவு செய்து மன்னிச்சிருங்க.
வா
நான் வாரு.
வா, கொஞ்சம் திரும்ப திரும்ப தலை கொஞ்சம் ஆட்டு, நல்லா ஆட்டு.
ஏன் அழிவா
பாருங்கப்பா, பாருங்க எப்படி ஆட்டு பார்த்தியா?
நல்லா இருக்கா? நான் எப்பவுமே கொண்ட லூஸ்ல தான் போடுவேன்.
நீ போடுவ இப்படி நில்லு. இது ஆட சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்னடா
இந்த காலையில கடா நாய் ஓட்டுச்சுன்னா டொங்கு டொங்குன்னு ஆடும். அதே மாதிரி
டொங்கு டொங்குன்னு ஆடுவா உடப்ப கட்ட கொண்டைய பாக்குறான்.
அப்போ வச்ச
தவறா கூட பேசினா மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
அவ
ஆ
போடுமா போடு.
ஆ திரும்பிப்பார் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங் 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 காட்டுங்க.
பாய், லவ் you.
ஆ ஆஹா ஆவா.
பைத்தியக்காரி.
ஐயோ பாவி, செத்து போன கம்மி போச்சாப்பா.
சரிம்மா, நண்பா, மணிபுரி நாட்டில் அனைவரும் வேறோடு வைத்து விட்டு பார்த்தாயா
அவ போய் சேர்ந்தா. ஆமா ஆமா, ஏ ஆ சொல்லு சொல்லு.
பார்த்தாயா, அனைவரும் வைத்துட்டேன்.
ஆ இப்படி தாங்க சாருன்னு சொல்லிக்கினா இந்த நாடு எனக்கு தான் எனக்கு தானு.
இனி எனக்கு நிகர் எவருமே கிடையாது. ஏய்,
அவளுக்கு ஆப்பைக்கு நீ வந்தியா? உனக்கு ஆப்பைக்கு ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
டேய், என்னை கொல்லவோ வெல்லவோ எவரும் பிறக்கவில்லை.
ஆ தோப்பாரா வந்தாங்க பாருடா.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் கனல் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் மலையாகும் காட்டும் பொய்யே சொல்லாது.
ஏய், அப்பா அப்பா, அதுவாய் பயலே, எப்படிடா வாங்குறீங்க டேய்?
துட்டுமா சும்மா துட்டுமா.
ஐயோ, எப்பா, ஏய், ஓடுவாய் பயலே, ஏய், எப்படிடா வாங்குறீங்க?
எழுந்து
ஒட்டுதடா.
ஓனர் வந்தா அடி வாங்க மாட்டேன். நான் துட்டுமா வாங்கடா.
டேய், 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 நீங்களாம் சும்மா வாங்கி போடுறீங்க.
எழுந்துடா எழுந்து எழுந்து.
வா, டேய், ஓடுவாய் பயலே, ஒட்டுதடா.
இங்க பாரு யாருன்னு ஒட்டுண்டா ஒட்டும்.
அம்மா, ஆ!
அங்க பாரு யாருன்னு.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்றிலை வேல்விழி, இந்த தாய் மாமனை பார்க்க வந்திருக்கிறாயா? இதுதான் ரத்த உறவு என்பது. அடா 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 அடா. இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு. என் அக்கா மகள் வேல்விழிக்கு தொப்புள் தானே அழகு.
அந்த தேவடியா கூட சேர்ந்து என் குடும்பத்தையே குடிச்சாடா பாவி.
வேல்விழி, வேல்விழி, மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பட்டவன் மனிதனாக பிறந்தால் மனம் திருந்த மனிதனாக வந்திருக்கிறேன்.
சத்தால அவளை கூட சாவர் தானே. என்ன இவரு பண்ணிடுவாரா? நாங்க மறந்தோம். என்ன நடிப்பு நடிக்கிற சோக்கா நீ. அந்த லோபரா கூட சேர்ந்தா நீ லோபுரம் தான் தெரிஞ்சு கிடக்கணும்.
அவனை மறந்துவிடு, என்னை ஏற்றுக்கொள்.
டே நான் லோபரா நானு இல்ல பைப் வயசு திரிஞ்சு கிடக்கலாம் நானு இல்ல அவளை மாதிரி பஸ் ஸ்டாண்ட் திரிஞ்சு கிடக்கலாம் நானு.
யார்தான் பிறக்கும் போது நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது.
அக்கா அக்கா
அவனவன் வாழ்கிற சூழலுக்கு தகுந்த போல் நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவனாகிறான். அப்படித்தான் மாறிவிட்டேன்.
சுத்தமான டபுள் டக்கர் படுக்கிற நீ. சத்தனா இப்படி இருக்கிற, சத்தா அப்படி இருக்கிற.
இப்படி இருந்தா தான் பாய்க்க முடியும். அப்படி இப்படி இருந்தா தான் பாய்க்க முடியும்.
ஆ யாரு
உன்னை பார்க்கும் போது என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆனந்தம் வந்தாதாடி ஆனந்தி உன்னாலே,
ஆனந்த பத்ததடி ஆனந்தி உன்னாலே,
ஆனந்தம் வந்தாதாடி ஆனந்தி உன்னாலே.
நாணங்கள் பத்ததடி ஆனந்தி உன்மேலே. மேகக்கரு கையிலே கோவை மீறி பூமேலே, மேகக்கரு கையிலே கோவை மீறி பூமையிலே.
கல்லவும் கண்ணவத்து காதல் கதை சொல்வது அழகு மலரே புதிய நிலவே புதிய மலரே ஆனந்தம் வந்ததடி அருந்தி உன்னாலே.
அக்கா பொண்ணு பாவி மகனே, தாய் மாமனை இப்படி அடிக்கத்தியா?
எரிக்குது ஏறி போய்க்குது பாவி ஏன்டா உனக்கு பொண்டாட்டி தானே ஓட்ட
உன் மேல அவ்வளவு ஆசை,
வாடி
இங்க வந்து எல்லாத்தையும் காய்ச்சிக்கிறீங்க.
உன் மேல அவ்வளவு ஆசை.
வா. ஏய்
எங்க வா?
கதிரவா, இப்பேற்பட்ட இனவேலையை செய்வாய் என்று நான் நினைக்கவே இல்லை.
ஆ இவன் ஈன வேலை நீ சொல்லி ரொம்ப நல்ல வேலை.
ஆமாடா, நான் தான் ஈன வேலை செய்யறா.
அப்படி சோய் விட்டு போறான்.
பாவிகளா, கூட்டுக்களவாளிகளா நீங்கள்? கதிரவா, முடி சூழ்ந்த மன்னன் எல்லாம் கடைசியில் பிடிசாம்பல் மண் என்று நினைத்திருந்தால் ஆணவம் என்பது தலைக்கேறி இருக்காது.
உண்மைதான்.
ஆணவம் தலைக்கேறி விட்டது, பதவி கிடைத்து விட்டது என்று பதவியை வைத்துக் கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று.
நீ வாழறதுக்காக எங்க குடும்பத்தை கருவறுத்தியே.
கதிரவா, எட்டு உதைத்தே என்ற காரணத்தினால் உன் குடும்பத்தையே கருவறுத்தேன். இந்த மணிமணி நாட்டை அடைவதற்காக பல திட்டங்களை திட்டி தெருவீதியில் நாட்டியக்காரியுடன் அந்த ரங்க காதலியாக்கி இப்பேற்பட்ட நிலைமைக்கு வந்துவிட்டேன். அடுத்த பிறவி ஒன்றிருந்தால் என் அக்கா மகள் வேள்வி இருக்கிறது, அவள் வயிற்றில் நான் மகனாக பிறந்தேன்.
இருந்தால் ஆகட்டும் ஐயா,
நீ தாயா வயிற்றுல போறவன கருவிலே காய் திருட்டு பையா.
அப்படியா?
ஆமா, ஏச்சி ஏ போயத்துக்காது
உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி என்றால் நான் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
செத்து போ.
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை. என் அக்கா மகளை திருமணம் செய்து கொண்டு அதோ தெரியும் அம்மன் ஆலயத்தில் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு நல்ல முறையில் அரசாட்சி செய்வது
ஆ ஆ
ஆகட்டும் ஐயா.
என்றுமே அதர்மம் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை.
சரித்திரமே கிடையாது.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும்.
வெல்லும் வாழையே வெல்லும். கொடிகள் அனைவரும் அணிந்து விட்டார்கள். இனி நாம் இருவரும் மட்டும்தான்.
ஆமாங்க.
அப்படியே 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 அப்படியே.
நாம் இருவரும் சந்தோஷமாக புறப்பட்டு வா.
எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய்? எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய்? கண்ணா கண்ணா கண்ணா. கோபியரை திட்டல் ஓடி வந்த.